முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நம சிவாய. திருஞான சம்பந்த பெருமான் திருமறைக்காடு தலத்தில் இருந்த பொழுது அருளிய கோளறு பதிகத்தின் விளக்கத்தை பார்த்து வருகிறோம். அதில் இன்று மதிநுதல் மங்கையோடு என்னும் நான்காம் பாடலை பார்த்து ஞானப்பிள்ளையார் குறிப்பிடும் வடபாலிருந்து எனும் சொல்லுக்கு பொருள் கூறும் தட்சிணாமூர்த்தி கடவுளை பற்றி இறுதியிலே பார்ப்போம். மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேலணிந்தென் உளமே புகுந்த அதனால் கொதியுறு காலன் அங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுண நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். மதிநுதல் மங்கையோடு பிறை போன்ற நெற்றியுடைய உமையம்மையோடு வடபால் இருந்து, வடம் என்றால் ஆலமரம், அந்த ஆலமரத்தின் கீழ் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் வேதங்களை அருளிய எங்கள் இறைவன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து கங்கை நீர் கொன்றை மாலை ஆகியவற்றை செஞ்சடைமேல் அணிந்து கொண்டு உளமே புகுந்த அதனால் என் உள்ளம் புகுந்த காரணத்தால் கொதியுறு சினம் மிக்க காலன் அங்கி நமனோடு தூதர், காலன் அக்னி யமதூதர்கள் கொடுமையான பலவும் கொடிய நோய்கள் முதலிய அனைத்தும் அதிகுணம் மிக்க குணம் உடையனவாக நல்ல நல்ல நல்லதவே செய்யும் அடியார் அவர்க்கு மிகவே சிவனடியார்களுக்கு மிகவும் அவை நல்ல நல்ல நடத்தியே கொடுக்கும். எட்டாம் பிறை போன்ற அழகிய நெற்றியை உடைய உமாதேவியாரோடு வடதிசையில் ஆலமரத்தின் கீழ் தட்சிணாமூர்த்தியாக தெற்கு பார்த்து அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு வேதம் ஓதி அருள்பவரும் கங்கை நதியையும் கொன்றை மாலையையும் முடிமேல் சூடிக்கொண்டுள்ள மகாதேவனான சிவனார் என் உள்ளமெனும் மாடக்கோயிலில் அமர்ந்திருப்பதனால் கொதிக்கும் கோபம் கொண்ட யமதர்மனின் அமைச்சனான காலனும் அக்னி பகவானும் யமதர்மராஜனும் அவனது தூதுவர்களும் அன்பே நிறைந்த குணமுடையவர்களாகவும் கொடிய நோய்கள் என்று காணப்படும் பல பல நோய்களும் முழுக்க முழுக்க குணமாகி போன நோய்கள் போலவே பணிந்து படிந்து அடியார்களை சிவனடியார்களை அண்டாமலேயே நல்லன நல்லன அவை நல்ல நல்லவே செய்யும். விளக்கம்: மதிநுதல் மங்கை. மதி என்ற சொல்லுக்கு இங்கு நிலவு என்று பொருள். தூவெண் மதிசூடி என்று சம்பந்த பெருமான் தோடுடைய செவியினை பாடும் பொழுது நிலாவானது வெண்மையானது மட்டுமல்ல தூய தன்மை வாய்ந்தது என்று போற்றுவதை காணலாம். பிறைச்சந்திரன் போன்று சற்று வளைந்த வடிவத்திலே இருப்பதாலும் அச்சந்திரன் போன்று ஒளிவிட்டு பிரகாசமாக திகழ்வதாலும் உமையாளின் நெற்றி வெண்ணிலவை ஒத்தது என்கின்றார் சம்பந்தர். லலிதா சகஸ்ரநாமத்தில் அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிகஸ்தல சோபிதாயை என்பார். அஷ்டமி நிலவின் பிரகாசம் போல பிரகாசமானவள். அஷ்டமி என்றால் எட்டாம் நாள், சந்திரன் என்றால் நிலவு, விப்ராஜிது என்றால் பிரகாசம். அதாவது எட்டாம் நாள் நிலவின் பிரகாசம் போல பிரகாசமானவள் என்று பொருள் கூறியிருக்கிறார்கள். நுதல் என்ற சொல்லுக்கு நெற்றி என்று பொருள். திருநுதல் விழியும் பவளவாய் இதழும் என்று திருவிசைப்பாவும், கண்ணுதல் பெருங்கடவுள் என்று பரஞ்சோதியாரும் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணை போற்றுவதை இங்கு நோக்கலாம். மங்கையரின் நெற்றிக்கு பிறைச்சந்திரன் ஒப்பிடுவது மரபு. அருணகிரியாரும் மதிவாழ் நுதல் வள்ளி என்று வள்ளியின் நெற்றியை குறிப்பிடுகிறார். அதாவது பிறைச்சந்திரனை போன்று சற்றே வளைந்த வாளை ஒத்த நெற்றி என்கிறார். வடபால் இருந்து மறை ஓதிய பரமன் சிவபெருமானின் திருவடிகளை நாடி தவம் செய்து ஐம்புலன்களையும் வென்று உண்மை பொருளை தந்தருள் என்று சனகர் முதலான ஞானியர் நால்வர் வேண்டி பணிந்தார்கள். இறைவன் அவர்கள் முன்பு தட்சிணாமூர்த்தியாக தோன்றி தழைத்து விரிந்த அழகிய கல்லால விருட்சத்தின் கீழ் அமர்ந்து வேத பொருள்களையும் அறம் பொருள் இன்பம் வீடு ஆகியவற்றின் நெறிகளையும் போதித்தார். இந்த அருள் உபதேச நிகழ்வையே சம்பந்தர் இங்கு வடபால் ஆலமரத்தின் கீழ் இருந்து மறை ஓதிய பரமன் என்று சொற்களினால் குறிப்பிடுகிறார். அவ்வாறு அன்று அச்சான்றோர்களுக்கு அறத்தை உபதேசித்தவர் நமக்கும் நல்ல வழிகாட்டுவார் என்று தெரிவிப்பதற்காகவே இவ்வாறு மொழிந்திருக்கிறார் சம்பந்த பெருமான். கொதியுறு காலன். சிவபெருமானது அஷ்டவீர செயல்களில் ஒன்றான காலனை உதைத்த மார்க்கண்டேயருக்கு அருளிய திருச்செயலை இங்கு கொதியுறு காலன் என்னும் வார்த்தைகள் மூலம் நமக்கு நினைவுபடுத்துகிறார். மார்க்கண்டேயர் சிவபூஜை செய்யும் பொழுது மிகுந்த சினத்துடன் காலன் அவர் உயிரை பறிக்க வந்தான். சிவபெருமான் அவர் பூஜைக்கு இறங்கி என் அடியான் உயிரை கவராதே என்று காலன் மார்பிலே காலால் உதைத்தார். காலன் உருண்டு வீழ்ந்து அலறினான். இந்த வீரச் செயலை போற்றும் சம்பந்தர் இதன் மூலம் காலனால் சிவனடியாருக்கு ஓர் இன்னலும் நேராது, காலன் நமக்கு நல்லதே புரிவான் என்று உணர்த்துகிறார். வடம் என்றால் ஆலமரம், வடக்கு திசை அல்ல. ஆலமரத்தை இங்கு குறிப்பிடுகிறார். பித்திருக்களுக்கு நேர்த்திக்கடன் இயற்றும் கயாவில் உள்ள ஆலமரத்திற்கு அக்ஷய வடம் என்று பெயர் நினைவிருக்கலாம். வடம் என்று சொல்லப்பெறும் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து மறையோதும் எங்கள் பரமன், வேதங்களை அருளிய எங்கள் இறைவன் தட்சிணாமூர்த்தி வடிவினர். இவரை பற்றி அறிந்து சில விவரங்களை தெரிவிக்கிறேன். தட்சிணாமூர்த்தி அறுபத்தி நான்கு சிவ திருமேனிகளுள் ஒன்றாக வணங்கப்பெறும் வடிவமாகும்.
தட்சிணாமூர்த்தியை தென்திசை கடவுள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். தட்சிணம் என்றால் தெற்கு என்றும் ஞானம் என்றும் பொருள் கொள்ளலாம். த என்றால் அறிவு, க்ஷ என்றால் தெளிவு, ந என்றால் ஞானம். எனவே இந்த மூன்றும் பீஜ மந்திரங்களும் அவற்றின் பொருளாகும். மேலும் தட்சிணம் என்றால் பெறுதல் அல்லது பெற்றுக்கொள்ளுதல் என்பதாகும். அதாவது ஞான கடவுளாக அருளும் பரமகுரு தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு ஞானத்தை தட்சிணமாக வழங்குவதால் தட்சிணாமூர்த்தி என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சிவத்தலங்கள் கருவறையின் தென்சுவரின் வெளிப்புறத்திலே இவ்வடிவம் காணப்பெறுகிறது. தட்சிணாமூர்த்தியை விஸ்வகுரு, ஞானகுரு, ஞானக்கடவுள், குருமூர்த்தி, தென்முக இறைவன், ஞானக்கண்ணன் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். படைப்பின் கடவுளான பிரம்மாவின் குமாரர்கள் எனப்படும் சனகாதி முனிவர்கள் ஞானம் பெறுவதற்காக குருவினை நாடி சென்றார்கள். இதனை உணர்ந்த சிவபெருமான் தானும் சக்தியுடன் இருப்பதைக் கண்டால் பிரம்மகுமாரர்கள் ஏமாற்றமடைந்து விடுவார்கள் என்று பதினாறு வயது சிறுவனாக வடவிருட்சத்தின் கீழ் அமர்ந்து வரவேற்றார். பிரம்மகுமாரர்களின் ஞானத்தினை பற்றிய கேள்விகளுக்கு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சிவபெருமான் பதில் தந்தார். எனினும் ஞானத்தின் கேள்விகள் அதிகரித்த வண்ணமே இருந்தன. பின்பு தட்சிணாமூர்த்தி சின்முத்திரையை அவர்களுக்கு காண்பித்தார். பிரம்மகுமாரர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. அவர்கள் ஞானம் பெற்றார்கள். தட்சிணாமூர்த்தி நான்கு கைகள் கொண்டு ஆலமரத்தின் கீழ் தென் திசையை நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவருடைய வலது கால் அபஸ்மாரன் என்ற அரக்கனை மிதித்த நிலையிலே அமர்ந்துள்ளார். அபஸ்மாரன் அறியாமையை, இருளை குறிக்கிறது. அவரது ஒரு மேல் கையில் ஒரு ருத்ராட்ச மாலையையும் ஒரு பாம்பையும் பிடித்திருக்கிறார். மற்றொரு மேல் கையில் நெருப்பை கொண்டுள்ளார். அவருடைய கீழ் இடது கையில் தர்ப புல்லை ஓலைச்சுவடியையும் வைத்திருக்கிறார். கீழ் வலது கையில் ஞானமுத்திரையையும் காட்டுகிறார். அவர் தியானத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. கல்லாலில் புடையமர்ந்து நான் மறை ஆறு அங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்பது ஒரு பாடல். கல்லால மரத்தின் கீழ் இருந்து நான்மறை ஆறு அங்கு முதலானவற்றை கற்றுணர்ந்த கேட்டலின் வல்லுநர்களாகிய சனகர் முதலிய நான்கு முனிவர்களுக்கும் வாக்கியலை கடந்த நிறைவாயும் வேதங்களுக்கு அப்பாற்பட்டதாயும் எல்லாமாயும் அவற்றுள் ஒன்றும் அல்லதுமாயும் உள்ள உண்மையை உள்ளபடி இருந்து காண்பித்து குறிப்பால் உணர்த்திய தட்சிணாமூர்த்தியை இடையறாமல் நினைந்து பிறவிக்கட்டாகிய பகையை வெல்வாம் என்பது இதன் பொருள். நான் மறைகள் ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்பன. ஆரங்கம் சிக்ஷை வியாக்கரணம் நிருத்தம் கற்பம் ஜோதிடம். அவருடைய திருமேனி பளிங்கு போன்ற வெண்ணிறம் தூய்மையை உணர்த்தும்.
வலப்பாதம் முயலகனை மிதித்திருத்தல் அனைத்து தீமைகளையும் அடக்கியாளும் வலிமை. திருக்கரத்தில் உள்ள நூல் சிவஞான போதமாகும். ஞானங்கள் அனைத்தையும் தன்னுள் அடக்கி கொண்டு திகழ்கின்றது. ஞானத்தாலேயே வீடு பேறு கிட்டும். திருக்கரத்தில் ருத்ராட்ச மாலை. முப்பத்தி ஆறு அல்லது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை உணர்த்துவது ருத்ராட்ச மாலை. அதை கொண்டு திரு ஐந்தெழுத்தை பன்முறை எண்ணி பலகாலம் உருவேற்றி தியானித்தலே ஞானம் பெறும் நெறி என உணர்த்தலும் ஆகும். இடக்கரத்தில் அமிர்த கலசம் அனைத்து உயிர்களுக்கும் பேரின்பம் அளிக்க வல்ல ஆற்றல் உடையது. சின்முத்திரை ஞானத்தின் அடையாளம். பெருவிரலின் அடிப்பாகத்தை சுட்டு விரல் தொடவும் ஏனைய மூன்று விரல்களும் விலகி நிற்கும் முத்திரை இது. பெருவிரல் இறைவனையும் சுட்டு விரல் உயிரையும் மற்ற மூன்று விரல்களுள் நடுவிரல் ஆணவத்தையும் மோதிர விரல் கன்மத்தையும் சுண்டு விரல் மாயையும் குறிக்கும். உயிரானது மும்மலங்களினின்றும் நீங்கி இறைவன் திருவடி அடைந்து இன்புறுவதே இந்த முத்திரையின் தத்துவமாகும். இதை தத்துவமசி தத்து துவம் அசி எனும் மகா வாக்கியமாக சாமவேதத்தின் சாந்தோக்கிய உபனிஷத் கூறுகிறது. இந்த முத்திரையை ஹரிஹரசுதனாம் ஐயப்பனும் தனது வலது திருக்கரத்தின் மூலம் நமக்கு அருளி காண்பிக்கிறார். இந்த மகா வாக்கியங்களின் விளக்கத்தை மற்றொரு பதிவில் விளக்குகிறேன். இறைவன் புலித்தோல் அணிந்திருக்கிறார். தீய சக்திகளை அடக்கியாளும் பேராற்றலை காண்பிக்கிறது. தாமரை மலர் மீது அமர்ந்திருத்தல் அன்பர் இதய தாமரையிலே வீற்றிருப்பவர். தாமரை மலர் ஓங்காரத்தை உணர்த்துவது. நெற்றிக்கண் காமனை எரித்த கண்ணுதல் ஞானமும் வீடும் எய்த விரும்புவோர் எவரும் ஐம்பொறி அவர்களை அருந்தொழித்து புலனழுக்கம் உடையராதல் துறவின் சிறப்பு. ஆலமரமும் அதன் நிழலும் மாயையையும் அதன் காரியமாகிய உலகத்தையும் குறிக்கிறது. தென்முகம் அவரை நோக்கி வடக்காக தியானிக்க வேண்டும் என்பது குறிப்பு. அவர் அணிந்துள்ள பாம்பு குண்டலினி சக்தியை குறிக்கிறது. வெள்விடை தர்மத்தையும் சூழ்ந்துள்ள விலங்குகள் பசுபதி தன்மை அனைத்து உயிர்களுக்கும் அவரே தலைவர் என்பதையும் குறிக்கிறது. முயலகன் வடிவம் அறியாமையை குறிப்பதால் அறிவு பிழம்பாகிய ஆலமர் செல்வன் அறியாமையாகிய முயலகனை காலடியிலே மிதிப்பதாக காட்டுவது அருட்குறிப்பு. ஞான தட்சிணாமூர்த்தி, வியாக்கியான தட்சிணாமூர்த்தி, சக்தி தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வீர தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி தட்சிணாமூர்த்தி, ராஜ தட்சிணாமூர்த்தி, பிரம்ம தட்சிணாமூர்த்தி, சுத்த தட்சிணாமூர்த்தி என்று தட்சிணாமூர்த்தி பல வடிவங்களில் உள்ளதாக ஆகமங்கள் கூறுகின்றன. பஞ்சகுண சிவமூர்த்திகளில் தட்சிணாமூர்த்தி சாந்தமூர்த்தி என்று அறியப்பெறுகிறார்.
யோக தட்சிணாமூர்த்தி பிரம்மாவின் மனதில் தோன்றிய மகன்களான சனகர், சனத்குமாரர், சதானந்தர் மற்றும் சனாதனர். பிரம்மதேவரின் மகன்களான இவர்கள் நால்வருக்கும் தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது யோக நிலையை பற்றி எடுத்துரைக்க நால்வரும் வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுதல்களை ஏற்று யோகம் பற்றியும் அதன் உட்கருத்து பற்றியும் சிவபெருமான் எடுத்துரைத்தார். யோகத்தினை புரிந்து கொள்ள யோக நிலையில் இருந்து காட்டினார். இவ்வாறு சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக யோக நிலையிலே இருந்த தருணத்தினை யோக தட்சிணாமூர்த்தி என்று வழங்குகிறார்கள். வீணா தட்சிணாமூர்த்தி என்பது சாமவேதத்தினை வீணையிலே இசைத்திட விரும்பிய நாரத முனிவரும் சுக்கிர முனிவர்களும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டார்கள். அவர்களின் கோரிக்கையை ஏற்று சிவபெருமான் இசை ஞானத்தினையும் சாமவேதத்தின் இசையையும் அவர்களுக்கு கற்பித்தார். வீணையை உருவாக்குவது பற்றியும் அதன் முறையாக இசைப்பது பற்றியும் வீணா தட்சிணாமூர்த்தியாக சிவபெருமான் எடுத்துரைத்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வல்லம் புளியரை என்னும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் பிரதான நுழைவாயிலில் தட்சிணாமூர்த்தி மூலவரை சுற்றி வரும் பாதையில் தனியாக அமைந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலத்தில் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி திருக்கோயில் இருக்கிறது. விசேஷமாக மேதா தட்சிணாமூர்த்தி என்று ஒரு வடிவை போற்றுகிறோம். மயிலாடுதுறையில் உள்ள வதாரண்யேஸ்வரர் கோவிலில் மேதா தட்சிணாமூர்த்திக்கு சனி சன்னதி இருக்கிறது. ஆந்திர பிரதேசம் ஸ்ரீகாகுளத்தில் உள்ள குஜராத் பேட்டையில் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்திக்கு கோயில் இருக்கிறது. தேனிக்கு அருகில் வேதபுரியில் மேதா தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கோவிலை பூஜ்ய ஸ்ரீ ஓங்காரானந்த சுவாமிகள் ஸ்தாபித்திருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடர்வோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.